எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எனக்கு வந்து கொஞ்சம் உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு எங்களுடைய மாமியார் வீட்டுக்கு போயிருந்தேன், ஓரவத்தி வீட்டுக்கு. நாங்கள் அங்கே போனாவே செம ஜாலி தான். எனக்கு வந்து இந்த மாதிரி முறுக்கை வந்து டீயில் தொட்டு சாப்பிட்டா ரொம்ப பிடிக்கும். இது பேர் வந்து நாங்கள் சுருட்டை முறுக்குன்னு தான் சொல்லுவோம். எங்கள் ஊர் கடையில் வந்து நாங்கள் நிறைய இந்த மாதிரி பிஸ்கெட்டு இதெல்லாம் வாங்கி சாப்பிடுவோம். ரொம்ப நாளாகுது இதெல்லாம் நாங்கள் இந்த மாதிரி ஒன்றா உட்காந்து வாங்கி சாப்பிட்டு. இன்றைக்கி சாயந்தரம் செம்ம ஜாலியாக இருந்துச்சு. எல்லோரும் ஒன்றா உட்காந்து இந்த பிஸ்கெட்டு, இது வந்து சால்ட்டு பிஸ்கெட்டு, அப்புறம் வந்து தேங்காய் பிஸ்கெட்டு, அப்புறம் இந்த முறுக்கு, இந்த மாதிரி ப்ளெயின் சால்ட் பிஸ்கெட்டுன்னு சொல்லிட்டு எல்லா பிஸ்கெட்டும் எங்கள் பாப்பா வாங்கின்னு வர சொல்லி ஜாலியாக உட்காந்து செம்ம என்ஜாயாக சாப்பிட்டோம். என்னதான் இருந்தாலும் ஜாயிண்ட் ஃபேமிலி ஒரு ஜாலி தாங்க. உங்களுக்கு இந்த மாதிரி முறுக்கு சாப்பிட்றது டீயில் தொட்டு பிடிக்குன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த முறுக்கு பேர் வந்து சுருட்டை முறுக்கு அப்படின்னு தான் நாங்கள் சொல்லுவோம். ஓகே, டாடா, பாய்.